மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே காவேரி நீரின் உபரி நீரை அந்தியூர் பவானி தொகுதியின் ஒரு பகுதி மக்களுக்கு விவசாயிகள் நீர் கிடைக்கவில்லை இரண்டு நாட்களுக்கு முன்பாக தங்களை சந்தித்து அந்த விவசாய மக்களின் சார்பாக தங்கள் இல்லத்தில் கடிதம் கொடுத்திருக்கிறேன் ஒரு கவன ஈர்ப்பு தீர்மானத்தையும் நேற்று தினம் அளித்திருக்கிறேன் அதனால் நீரூற்று முயற்சியின் மூலமாக அந்தியூர் பவானி தொகுதியில் ஒரு குறிப்பிட்ட பகுதி மக்களுக்கு கிடைக்காத நீரை இந்த திட்டத்தின் கீழ் கொண்டு வந்து அந்த மக்கள் விவசாயம் செய்வதற்கு வாய்ப்பை உருவாக்கி தருவீர்களா திட்ட தயாரிப்பு பணிகளை அரசு செய்ய முன்வருமா என்பதை தங்கள் வாயிலாக கேட்டு அமர்கிறேன் அந்தியூர் பவானி குடிநீர் கூட்டுக்குடி வேற வைத்தே அந்தியூர் பவானி தொகுதி குறைகளை கேட்பதற்கு அந்த தொகுதி சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள் அருண்மொழி தேவன் அருண்மொழி தேவன்

உரிமையோட அவை முன்னவர் உங்களுக்கு நல்ல பதில் சொல்லியிருக்காங்க நல்ல நடக்கும் உறுப்பினர் அருள்மணி தேவர் அனுமதி இல்ல உட்கார் விநாயகன் இருநூற்றி எண்பத்தி நாலு மாண்புமிகு உறுப்பினர் திரு பூண்டி கே கலைவாணன் மாண்புமிகு தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் அவர்கள் உட்கார் இல்ல அதுக்கு பதில் சொல்லியாச்சு தம்பி விடுங்க இல்ல நீங்க பேசுறது மோசமானது நீங்க பேசுறது எதுவும் அவை குறிப்பில யாராவது மாண்புமிகு அமைச்சர் பயில் சொல்லுங்க தமிழ் வளர்ச்சித்துறை நீங்க சீரோ அவர்ல சீரோ அவர்ல இந்த பிரச்சனையை இப்படி எல்லாம் பேசக்கூடாது இல்ல அவங்க சொன்னால எந்த தவறும் இல்ல உங்க கேள்வியிலயும் தவறு இல்ல உட்காருங்க மாண்புமிகு அமைச்சர் பயில் சொல்லுங்க மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்ல பதில் கலை பண்பாட்டுத்துறை சென்னை மதுரை கோவை மற்றும் திருவையார் ஆகிய நான்கு தமிழ்நாடு அரசு இசைக்கல்லூரில் உறுப்பினர் நீங்க தேவையில்லா பிரச்சனை பண்ணா நான் முதல்லே சொன்னேன் அந்த இல்ல மூத்த அமைச்சர் இல்ல கேளுங்க உட்காருங்க சொல்றேன் இல்ல உட்காருங்க சொல்றேன் நானே மூத்த அமைச்சர் உங்க கேள்விக்கெல்லாம் பதில் இருக்காது அதனால முடியாதுன்னு நீங்க நன்றி நீ சொல்றேன் அனுமதிச்சேன் அவ்வளவுதான் அதனால நான் எனக்கு யாருக்கு அதிகமா கேள்வி கொடுக்கணும் எனக்கு தெரியும் சரிவு செய்து இதை இதோட விடுங்க மாண்முக அமைச்சர் பதிவு சொல்லுங்க